அண்டகாசுரன் ஒரு விறுவிறுப்பான புராணக் கதை. அண்டகாசுரன் என்பவன் அற்புதமான சக்திகளுடன் பிறந்த ஒரு அசுரன். அவன் பிறந்தபோது அவனை எளிதில் அழிக்க முடியாது என்பதற்காக சிவபெருமான் அருளால் சிறப்பு பெற்றிருந்தான். அவன் பெரும் தவம் செய்து சிவனை பார்த்து ஒரு விறுவிறுப்பான வரம் கேட்டான். அண்டகாசுரன் சிவனிடம், என்னை யாரும் கொல்ல முடியாத சக்தியை கொடுங்கள் என்று கேட்டான். சிவன் அசுரனின் கடினமான தவத்தை கருணை கொண்டு, நீயே உன் சொந்த ரத்தம் வீழ்த்தினால் மட்டும் நீ மரிக்க முடியும் என்று கூறி வரமளித்தான். அந்த வரத்தை பெற்றவுடன் அண்டகாசுரன் பெருமை கொண்டான். அவன் அனைத்து மூலோகத்திலும் படையெடுத்து தேவர்கள், முனிவர்கள், மனிதர்கள் அனைவரையும் துன்புறுத்த ஆரம்பித்தான். அவன் இறுதியாக கைலாசம் மீது தாக்குதல் நடத்தி சிவபெருமானையும் வீழ்த்த நினைத்தான். அண்டகாசுரன் தனது மாயத்தால் பல வடிவங்களில் வந்தாலும் சிவபெருமான் அவரை சமாளித்தார். ஆனால் அந்த அசுரன் எந்தவிதமான வன்முறையாலும் அழியவில்லை. அவன் உடலிலிருந்து வரும் ஒவ்வொரு இரத்தத்திலும் புதிய அசுரர்கள் உருவாக ஆரம்பித்தனர். அப்போது பார்வதி தேவி காளி அவதாரம் எடுத்தார். அவள் பயங்கர வடிவம் எடுத்து அண்டகாசுரனின் ரத்தம் பூமியில் விழாமல் உடனே குடித்து விட்டாள். இதனால் அவன் புதிய உருவங்களில் பிறக்க முடியவில்லை. இறுதியாக சிவபெருமான் தனது திரிசூலத்தால் அண்டகாசுரனை வேட்டினார். அவன் தனது சொந்த இரத்தத்தை சிந்தி அந்த வரத்தின்படி இறந்துவிட்டான். பெருமை கொண்டால் அது அழிவுக்கு காரணமாகும். தவத்தின் மூலம் பெறும் வரங்கள் கூட அறிவில்லாமல் பயன்படுத்தினால் அபாயகரமாக முடியும். இறைவனின் கருணை மட்டுமே இறுதியாக அனைத்து உயிர்களுக்கும் நன்மை செய்யும்.